கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்தி ஆசரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய வசனம் என்பது நமக்கு நம்முடைய வாழ்வை மாற்றுவதற்காக ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். அந்த வார்த்தை எங்கிருந்தாவது நமக்கு வெளிப்படலாம், புறப்படலாம், கடந்து வரலாம். ஆனால் அது எங்கிருந்து வந்தாலும் நம்முடைய வாழ்வை அது மாற்றக்கூடியதாய் இருக்கிறது. நம்முடைய சூழ்நிலைகளை அது மாற்றக்கூடியதாய் இருக்கிறது. ஆக எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு உங்கள் செவி சாய்க்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்குவார். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. ஆக இந்த சத்திய வசனங்களை நாம் கேட்கிற காதுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது அருமையானவர்களே, அது நமக்கு பாக்கியத்தை கொண்டு வரும். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதும் நான் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி. நீங்க சொல்லலாம், அநேகர் எனக்கு நடந்ததெல்லாம் என் மனது விருப்பத்தின்படி நடக்கல, என் மன விருப்பத்துக்கு மாறாகவே நடந்தது, எனக்கு கிடைத்ததெல்லாம் என் மன விருப்பத்துக்கு மாறாகவே கிடைத்தது, நான் விரும்பினது ஒன்று நடக்கவில்லை, நான் நினைத்தது ஒன்றும் நிறைவேறவில்லை என்று சொல்லி அநேக காரியங்களை எண்ணி ஒரு வேளை நீங்கள் கலங்கி சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்றார், இந்த வாக்குத்தத்தத்தை சொல்றாரு. அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு செய்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார் என்று சொல்லி. நீ எந்த காரியத்தை நீ விரும்புகிற தேவ பிள்ளையே, அதை ஆண்டவர் அறிவார். அவர் நம்முடைய வாயிலிருந்து சொல் பிறவாததுக்கு முன்னே அதை அறிந்த தெய்வமாய் இருக்கிறார் இல்லையா? ஆகையினால் நீ எதை சிந்தித்து கொண்டிருக்கிற, எதை ஆலோசித்து கொண்டிருக்கிற, ஆண்டவர் சகலவற்றை அறிந்தவராய் இருக்கிறார். அவர் அறிந்து அந்த விருப்பங்களை உனக்கு நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதை தர அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். காலங்கள் கடக்கலாம், சூழ்நிலைகள் மாறலாம். நீ காலத்தையும் பார்க்காதே, சூழ்நிலையும் பார்க்காதே. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்த பிறகு, சாராளுடைய கர்ப்பம் செத்த பிறகு ஆண்டவர் அவர்களை கடாட்சி தருளினார். கர்த்தர் அவர்களுக்கு ஈசாக்கை அருமையானவர்களை கர்ப்பக்கனியாய் கொடுத்தார். எப்பொழுது என்றால் ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது, அருமையானவர்களை சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. ஆனா ஆபிரகாமுடைய விசுவாசம் செத்து போகல.
ஆபிரகாமுடைய நம்பிக்கை செத்து போகல. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சூழ்நிலைகள் எப்படியாவது மாறி போகலாம். ஆனால் சூழ்நிலையை பார்க்காதே. உன்னை உயர்த்த ஒருவர் இருக்கிறார், உன் விருப்பத்தை நிறைவேற்ற ஒருவர் இருக்கிறார். அவரை பாருங்க, அவர் மேல நம்பிக்கையில இருங்க. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு அருமையானவர்களே, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு செய்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். நீ எதையெல்லாம் ஆலோசிக்கிறாயோ ஆண்டவர் அதையெல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். நீ எதையெல்லாம் கற்பனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, எதையெல்லாம் கற்பனை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, எதெல்லாம் இது எனக்கு தூரம், இதை நான் நினைச்சுதான் பார்த்து வாழ முடியும், ஆனா இது எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி ஒருவேளை நீ சொல்லி கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிற கர்த்தர் நீ நினைத்த பார்த்ததையும் நினைத்து பார்க்காத நன்மைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு அனுமதித்து உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆக அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு செய்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். சில தருணங்களிலே நாம் ஆலோசிப்போம், ஆனா நாம் ஒரு நமக்குள்ளே ஒரு அவிசுவாசம் தோன்றும். இப்படியெல்லாம் நம்ம வாழ முடியாது, இதுவெல்லாம் நமக்கு கிடைக்காது, இதுவெல்லாம் நடக்காது, இந்த படிப்பை படிக்க முடியாது, இப்படி ஒரு வீட்டை கட்ட முடியாது, இப்படி ஒரு வேலையை வாங்க முடியாது, இப்படி ஒரு நன்மையை பெற முடியாது அப்படின்னு நாமே அதுக்கு ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுவோம், அவிசுவாசமான முடிவை. இல்லை, கர்த்தர் சொல்றார், நான் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு செய்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று. ஆக விசுவாசிங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். God bless you.